எம்மதமும் சம்மதம். எல்லா மதங்களும் சமமா? எல்லா மதங்களும் ஒரே இறைவனைத்தான் வெவ்வேறு வடிவில் காட்டுகின்றன, அப்படியா? இல்லை என்பதே என் கருத்து. நான் மத பிரிவினையோ இல்லை மத காழ்ப்புணர்ச்சியோ உண்டாக்கவில்லை. கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். ஒரு மதத்தில் ஜாதி ஏற்றத்தாழ்வு உண்டு, இன்னொரு மதத்தில் ஏற்றத்தாழ்வு இல்லை. ஒரு மதம் உயிரை கொல்வதை ஊக்குவிக்கிறது, ஒரு மதம் அன்பையே ஊக்குவிக்கிறது. ஒரு மதம் இறைவனை பாவம் நிறைந்தவனாக காட்டுகிறது, ஆனால் ஒரு மதமோ இறைவன் முற்றிலும் பரிசுத்தமானவர் என்பதை காட்டுகிறது. ஒரு மதம் பாவிகளை தண்டிக்கிறது, ஒரு மதம் பாவிகளை மன்னிக்கிறது. இப்படியே ஒரு மதம் காட்டும் பாதையும் இன்னொரு மதம் காட்டும் பாதையும் முரண்படும் போது, அதாவது ஒன்றுக்கொன்று எதிர் எதிர் திசையில் செல்லும் போது, நாம் எப்படி சொல்ல முடியும் எல்லா மதங்களும் ஒரே இறைவனை சென்றடைகிறது என்று? இதிலிருந்து முற்றிலும் புரிந்து கொள்ள முடியும், மதங்களும் அவற்றின் கருத்துகளும் வெவ்வேறானவையே. ஆனாலும் இனம், மொழி, மதம் இது வெவ்வேறாக இருந்தாலும் நாம் அன்புடனும் சகிப்புத்தன்மையுடனும் மனிதத்தோடும் மற்றவர்களுடைய இறை நம்பிக்கையை புரிந்து கொண்டு வாழவே கிறிஸ்தவம் எல்லாரையும் வலியுறுத்துகின்றது. மற்றவர்களை காயப்படுத்தவோ கட்டாயப்படுத்தவோ கிறிஸ்தவம் ஒரு நாளும் போதிக்கவில்லை. கிறிஸ்துவினுடைய கொள்கைகளை ஒரு நல்ல செய்தி என்று முழு மனதோடு நம்பிதான் நாங்கள் பரப்புகின்றோம். தேவைப்பட்டால் உண்மை என அறிந்தால் நீங்களும் இந்த இயேசுவின் அன்பினை ஏற்றுக்கொண்டு பாவ மன்னிப்பையும் பரிசுத்தமான சந்தோஷமான வாழ்வையும் நித்திய ஜீவனையும் பெற்றுக்கொள்ளுங்கள். முடிவாக சொல்கிறேன், எல்லா பாதைகளும் ஒரே இடத்திற்கு சென்று சேர்வதில்லை.